கல்லிலே கலைவண்ணம் கண்டான், கண் பார்வை மறைந்தாலும் காணும் வழி தந்தான், கல்லிலே கலைவண்ணம் கண்டான் அப்படின்னு ஒரு பழைய தமிழ் திரைப்பட பாடல். அப்படிப்பட்ட ஒரு புகழ்பெற்ற கோயிலை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க பிள்ளைங்களா. இந்த கோயிலுக்கு வரும் குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் இப்படி எல்லா பருவ வயசினருக்கும் தகுந்த மாதிரி அவங்கள சந்தோஷப்படுத்துகிற மாதிரி அங்கே தனித்தனியாக சிற்பங்கள் செதுக்கி வச்சிருக்கிறாங்க. சிறுவர்களுக்காக விலங்குகள், பறவைகள் அதோட சிற்பங்களை மிக குறைஞ்ச ஒசரத்தில் அதுங்க பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி அமைச்சு வச்சுருக்கிறாங்க. இளைஞர்களுக்காக ஊடல், கூடல், பாடல், ஆடல் போன பல வகையான சிற்பங்கள் அங்கே இருக்குது. வயதானவர்கள் கண்டுகளிக்க ஆன்மீக சிற்பங்களும் அங்கே நிறைய செதுக்கி வச்சிருக்கிறாங்க. கோயிலோட அடிவாரம் கோபுரம் உச்சி வர உள்ள சுவர்கள் மற்ற இடங்கள் எல்லாத்துலேயும் அழகிய சிற்பங்கள் நிறைய இருக்குது. அப்படியே அலங்காரமாக இருக்குன்னு தான் சொல்லணும். கோவிலின் மேலே உள்ள மாடங்களில் கூட வீணை, மார்டலா போன்ற பல்வேறு இசைக்கருவிகளை வைத்திருக்கும் ஆண் மற்றும் பெண் இசைக்கலைஞர்களோட கற்சிலைகள் அவ்வளோ அழகாக செதுக்கி வச்சிருக்கிறாங்க. இது போல மக்களின் அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகள் அனைத்தையும் கல்லிலேயே உயிரோட்டத்துடன் காட்சிகளாக்கி ஏராளமான சிற்பங்களாக செதுக்கி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதனால்தான் இங்கே கல்லின் மொழி மனிதனின் மொழியை தாண்டி செல்கிறது அப்படின்னு மகாகவி ரவீந்திரநாத் தாகூர் அவங்க ரொம்ப வியந்து போய் சொல்லியிருக்கிறார். இப்படி அவரை வியக்க வைத்தவை உலக புகழ்பெற்ற கோனார்க் சூரிய பகவான் கோயில் சிற்பங்கள் தான் பிள்ளைங்களா. மனிதன் முதல்ல இயற்கை சக்திகளையே வழிபட்டான். அதாவது காடு, மலை, சூரியன், சந்திரன் எல்லாத்தையும். ஏன்னா அவனை சுற்றி சுற்றி அதுதான் அப்போ நிறைய இருந்தது. இது அநேகமாக உலகம் பூரா எல்லா இடத்துலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாவே இருக்கு. அப்படி மனிதர்கள் வழிபட்ட முக்கியமான வழிபாடு தான் சூரிய வழிபாடு. ஏன்னா சூரியன் தான் வெளிச்சம் தர்றவர். இது இந்துக்களின் முக்கிய வழிபாடுகளில் ஒன்றாகவே நாளடைவில் மாறிப்போச்சு. விவசாயத்துக்கு அடிப்படையானவற்றில் சூரியனுக்கு மிகப்பெரிய பங்குண்டு. அந்த சூரிய பகவானுக்கு ஒவ்வொரு அறுவடையின் போதும் படையல் போட்டு வணங்கி நன்றி சொல்லிட்டு தான் விவசாய பெருமக்கள் சொந்த பயன்பாட்டுக்கோ அல்லது விற்பனைக்கோ தானியங்களை எடுத்து செல்வாங்க. இது எல்லா இடத்துலையும் நடைமுறையில் இருக்கு. அதுதான் விவசாயிகள் தாண்டி அனைவரும் கொண்டாடும் பொங்கல், ஓணம், லோஹரி, மேகி பிகு, நுவாகை ஜுகார் போன்ற பண்டிகைகளாக அப்படியே நாடு முழுதும் பரவலாக கொண்டாடப்படுது ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும்.
நவகிரகங்களில் ஒன்றாக விளங்கும் சூரியனுக்கு தமிழகத்திலும் இந்தியாவின் சில பகுதிகளிலும் தனிக்கோவில்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் ஒடிசா மாநிலத்தில் உள்ள கோனார்க் என்ற இடத்தில் அமைந்ததுதான் உலக புகழ்பெற்ற இந்த சூரியனார் கோயில். பூரி கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ள இக்கோயில் சூரியனுடைய தேர் வடிவத்திலேயே அமைக்கப்பட்டிருக்கு. சிவப்பு மண்பாறை, கருப்பு கிரானைட், கோண்டலைட் அப்படிங்கிற பாறைகள் போன்ற 3 வகையான கற்களினால இது கட்டப்பட்டிருக்கு. ஆஷ்லார் டெக்னிக் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு தொழில்நுட்பம். அது என்னன்னா டைப் ஆஃப் ஸ்டோன் கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த வகை கட்டட அமைப்பில் பயன்படுத்தப்படும் கற்களின் உருவ அமைப்பு, அதாவது ஷேப்பு மற்றும் மேற்புற தோற்றங்கள், சர்ஃபேஸ் அப்பியரன்ஸ், இதெல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும்படியாக ஒரே அளவாக கற்கள் வெட்டப்பட்டு படுக்கை வசத்தில், அதாவது ஹொரிசான்டலாக அடுக்கப்படுது. கற்களுக்கு இடையில மிக மிக குறைந்த அளவே சுண்ணாம்பு, சிமெண்ட்டு, மணல், தண்ணீர் கொண்டு தயாரிக்கப்படும் கலவை பயன்படுத்தப்படுது. மற்றபடி அந்த கல்லை ஜாயின் பண்ணுறதுக்கு வேறு எதையும் அவங்க செய்கிறதே இல்லை. இந்த கலவையும் கொஞ்சமாக தான் பயன்படுத்தியிருக்காங்களாம். கலிங்க கட்டிடக்கலை அமைப்புப்படி 7 குதிரைகள் பூட்டி 24 சக்கரங்களுடன் கொண்ட தேரில் சூரியன் எழுந்தருள்வது போல தேர் வடிவில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. 7 குதிரைகள் 7 நாட்களையும் 24 சக்கரங்கள் 24 மணி நேரத்தையும் குறிக்கும். சூரியன் என்றாலே சமஸ்கிருத முறைப்படி காயத்ரி, பிரிஹதி, உஷ்ணிஷ், ஜகதி, ட்ரிஷ்துபா, அனுஷ்துபா, பங்கி அப்படிங்கிற 7 குதிரைகள் பூட்டப்பட்ட 24 சக்கரங்களை கொண்ட தேரில் சூரியன் எழுந்தருளி இருப்பது அப்படிங்கிறது தான் நமக்கு சாதாரணமாக நினைவுக்கு வரும் சூரியன்னு நினைச்சாலே. அந்த அமைப்பில் தான் இந்த கோயிலும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. நாழிகை நேரத்தை துல்லியமாக கணக்கிடும் கால ஓட்டத்திற்கு ஏற்பவும் சூரியனின் நகர்வுக்கு ஏற்பவும் சூரிய ஒளியானது மூலவரின் சிலை மீது படும் வகையிலும் கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த தேருக்கு 12 ஜோடிகள், அதாவது 24 சக்கர அமைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 12 ஜோடி சக்கரம் அப்படிங்கிறது 12 மாதங்களை குறிப்பதாக அமைகிறது. ஒவ்வொரு சக்கரத்தை ஒட்டியுள்ள சிலைகள் வெவ்வேறு பருவகால நிலையை குறிப்பதாக அமைகிறது. சூரிய பகவான் சிலை அருகில் உஷா மற்றும் பிரத்யுஷா என்ற 2 பெண் தெய்வங்களின் சிலைகளும் உள்ளன. சூரியன் கிழக்கில் உதித்து மேற்கில் மறையும் என்ற விதிப்படி கோனார்க் கோயில் கிழக்கு மேற்கு வாயில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 11ஆம் நூற்றாண்டு முதல் 15ஆம் நூற்றாண்டு வரை இன்றைய ஒடிசா, வங்காளம், சத்தீஸ்கர், வட ஆந்திரா மாநிலங்களை உள்ளடக்கிய மகாநதி, கோதாவரி நதிகளுக்கு இடையே உள்ள நிலப்பகுதிகளை கீழே கங்கர் வம்சத்தை சேர்ந்த அரசர்கள் ஆட்சி செஞ்சு வந்திருக்கிறாங்க. இதில் உள்ள திரிகலிங்கர்கள் பிரிவைச் சேர்ந்த கங்க பேரரசன் முதலாம் நரசிம்ம தேவரால், அவரோட பீரியட் வந்து 1236லேருந்து 1264 வரைன்னு சொல்கிறாங்க, இந்த கோயில் கட்டப்பட்டதாக அறிகிறோம். இவர் பீகார் மற்றும் வங்காளத்தை சுல்தானியர்களிடமிருந்து கைப்பற்றியதன் நினைவாக ஒரு நினைவு கட்டடம் எழுப்பணும்னு நினைக்கிறார். இந்து சமய மரபுகளில் ஒன்றான சௌரவ மதத்தில் சூரிய பகவான் தான் முக்கிய கடவுள். அதன் பேரிலேயே சூரிய பகவான் மேல் கொண்ட பக்தியினால் சூரிய கோயிலை எழுப்ப முடிவு செய்கிறாரு அந்த அரசர். 12 ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் 1200 பணியாட்களோடு நடைபெற்ற கட்டுமான பணியானது சுமார் 12 ஆண்டுகள் நடைபெற்று வந்திருக்கு அப்படின்னு வரலாறு சொல்லுது. இதை கட்டுறதுக்கு அந்த பேரரசின் 12 ஆண்டு வருமானமும் செலவிடப்பட்டதாகவும் ஒரு தகவல் சொல்லுது. இந்த கோவிலுக்குள் எங்கும் தூண்கள் காணப்படவில்லை. இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா கருதப்படுது. ஏன்னா அவ்வளோ பெரிய கட்டடத்தில் எங்கேயுமே தூண் கிடையாது. ஒவ்வொரு கற்களுக்கும் நடுவில் இரும்பு துண்டுகளை கொடுத்து இணைத்து கட்டியுள்ளனர். இந்த கோவிலின் அமைப்பு 3 பிரிவுகளாக இருந்துள்ளது. அதன்படி ஒவ்வொரு 4 மாதத்திலும் ஒவ்வொரு பிரிவின் வழியாக சூரிய ஒளி மூலவர் சூரியநாதர் சிலை மீது படும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. நாழிகை நேரத்தை எவ்வளவு துல்லியமாக கணக்கிட்டு இருக்காங்க பாருங்க நம்ம பெரியவங்க. எவ்வளவு வானவியல் குறித்த தெளிவான அறிவும் கட்டடக்கலை பற்றின தெளிவான மிக தெளிவான அறிவு இருந்தால் இதெல்லாம் செஞ்சிருக்க முடியும் இல்லையா? அவங்க எவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க. இங்குள்ள தேரின் சக்கரங்கள் ஒவ்வொன்றும் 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 சிறப்பு வாய்ந்தவை. இந்த தேரின் சக்கரத்தை நாம் தினமும் கையாளுகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா பிள்ளைங்களா? அதாவது மத்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள 10 ரூபா நோட்டை பின்னால் திருப்பி பாருங்க, அங்கே இருக்கிறது இந்த கோனார்க் சூரிய கோயிலின் தேர் சக்கரம்தான். 1508 சுல்தான் சுலைமான் போர் தொடுத்து அங்கே வந்தப்போ முக்கிய கருவறையும் இதர இந்து கோயில்களும் சேதப்படுத்தப்பட்டுருச்சு. வரலாறு சொல்லுது இதை. 15வது மற்றும் 17ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் பல முறை பல்வேறு படைகளால் இக்கோயில் சூறையாடப்பட்டதாக வரலாற்று நூல்கள் சொல்கின்றன. இதையடுத்து கடற்கரை ஓரமாக இருக்கிறதுனால புயல் அரிப்பு காரணமாகவும் கலசத்தின் எடை அதிகமாக இருந்ததோட காரணமாகவும் கட்டடம் கொஞ்சம் சரிஞ்சிருக்கு. புதர் மண்டிய நிலையில் இருந்த கோயில் 1800களில் ஆங்கிலேயர் ஆட்சியின் போது மீட்டெடுக்கப்பட்டு பாதுகாக்க தொடங்கியிருக்கிறாங்க. இப்போ நம்ம மத்திய அரசால் பாதுகாக்கப்பட்டு வருது. கோயிலின் கோபுரம் 1676ஆம் ஆண்டிலிருந்து கருப்பு நிறமாக இருந்துட்டு வருது. இதனால் இதை வந்து கருப்பு பகோடா அப்படின்னும் சொல்கிறாங்க. பகோடா கோயில்.
நரசிம்ம தேவரால் கட்டப்பட்ட முழு கோவிலும் இப்போது இல்லை. கோவிலின் சில பகுதிகள் இடிந்து விட்டாலும் அதனோட மிடுக்கு குறையல பிள்ளைங்களா. சூரிய கோவிலில் உடைந்து விழுந்த சிற்பங்கள் இதெல்லாம் சேகரித்து வச்சு முக்கிய பொருட்களாக எடுத்துட்டு வந்து கோனார்க் அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க. அதை இன்றைக்கும் நம்ம பார்க்கலாம். பாரதத்தில் சூரிய பகவானுக்காக அமைக்கப்பட்டு எஞ்சி நிற்கும் கோவில் கோனார்க் சூரிய கோவில் மட்டுமே. அதாவது அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட கோயில். கடந்த காலங்களில் படையெடுப்புகளாலும் பராமரிப்பின்றியும் கடல் அலைகளின் சீற்றத்தாலும் பெருமளவு சிதிலமடைந்து விட்ட நிலையில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட இக்கோவிலின் பெருமையை உணர்ந்து இந்த கோவிலை யுனெஸ்கோ அமைப்பு உலக பண்பாட்டு சின்னமாக 1984 அறிவிச்சது. கோவிலை சீரமைக்கும் பணிகளும் அதிலிருந்து தொடர்ந்து நடந்து வந்துகிட்டு இருக்கு. கொனார்க்கில் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் நடைபெறும் மகா சப்தமி விழா ரொம்ப புகழ்பெற்றது. அப்போ சூரிய பகவானை தரிசிக்க லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கூடுவாங்களாம். டிசம்பர் மாதத்தில் சூரிய கோயில் முன் ஒரு நடன திருவிழாவும் நடத்தப்படுது, ரொம்ப கோலாகலமாக. உலகெங்கும் மதம், கடவுள் போன்றவை மனிதர்களின் பயத்தை தூண்டவும் அவர்களை அடிமைப்படுத்தவுமே பயன்பட்டு வந்த காலத்தில் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் ஒன்றுபடுத்தி உடலுக்கு ஆரோக்கியத்தையும் மனதுக்கு தெளிவையும் தரும் வகையில் அமைக்கப்பட்டவைதான் நம்ம ஹிந்து கோயில்கள் பிள்ளைங்களா. நம்மளோட கோயில்களில் புதைந்திருக்கும் அறிவியல் உண்மைகள் இன்னைக்கும் நவீன கால அறிவியல் அறிஞர்களுக்கு புரியாத புதிராகவே இருக்குது. கட்டடக்கலை நிபுணர்களுக்கும் புரியாத புதிராக தான் இருக்குது. பாரதம் புண்ணிய பூமி. அது எந்த காலம் முதற்கொண்டோ அறிவியல் உட்பட அனைத்து துறைகளிலும் ஆகச்சிறந்து விளங்கியது என்பது உண்மையான வரலாற்றை ஊன்றி படிப்பவர்களுக்கு நன்கு தெரிய வரும். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தருவாய் போற்றி, தூயவர் இதயம் போல துலங்கிடும் ஒளியே போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி, ஞாயிறே நலமே வாழ்க நாயகன் வடிவே போற்றி, நானிலம் உளநாள் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி. ஓம் பாஸ்கராய வித்மஹே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர் பிள்ளைகளா. இது போன்ற நல்ல விஷயங்களை உங்கள் நண்பர்கள்ட்ட எல்லாமும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நிறைய கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். வாழிய பாரத மணித்திருநாடு. ஜெய்ஹிந்த்.